ரொம்ப ரொம்ப உன் பையனுடைய ஜாதகத்தை பார்த்தேன். பையனுக்கு தானே ஜாதகத்தில் சனி பகவானுடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால் கல்யாண சம்பந்தமான விஷயத்தில் ஒரு மனக்குறைகளும் தடைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். சொந்த பந்தங்கள்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு போய் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் பெண் தருவதற்கு மறுக்கிற மனக்குடையவராகவும் இருக்கிறார்கள். உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து இறந்து போன ஒரு ஆத்மா தெய்வமாக இருக்கு. அதை முறையாக நீங்கள் கும்பிட்டு வந்து கொண்டிருக்கீங்க. ஆனால் எந்த பலனும் கிடைக்கவில்லை. கால் வந்துட்டு.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
வணக்கம் வணக்கம். அமைதியா இருக்கா டெல்லி? அமைதியா இரு டெல்லி. அதனால இந்த கல்யா கல்யாணத்தை தடையில்லாமல் நடத்திருந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
எனக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கணும் சாமி. இவ்வளோ நாள் ரொம்ப நாளாக என் குடும்பத்தில் ஒரே தடையாகிட்டு.
தடையில்லாமல் நடக்கும். இந்த அப்படி நடத்தி தரேன். சந்தோஷமா முதல் பத்திரிகை கோயிலுக்கு கொண்டு வா, போ, எடுத்து போ. தன்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது. வாண எங்க பட்டுக்கோட்டை அவங்களுக்கு பிள்ளைக்கு என்ன பிரச்சனை? கால் வந்துட்டு வாங்க. சும்மா இருந்தா சோத்துக்கு நஷ்டம், சோம்பலினாலே ஏற்படும் கஷ்டம், உண்மையோடு உழைக்கணும் தானே தன்னே. இந்த பாட்டு என்ன படத்துலண்டா பெரிய மதுரை வீரன் படத்துல. ஆ மதுரை வீரன் படத்துல என் எஸ் கிருஷ்ணன் ஐயா பாடுவாங்க. உண்மையா? நூறு தடவை கால். என்னடா ஒன்று சிரிக்கிறேன்? உன் பையனுடைய பழக்க வழக்கத்தை பார்த்தப்பா, நம்ம குடும்ப ஒழுக்கத்துக்கு அவன் வந்து இழிவு கற்பிச்சிருவான். நல்லா புரிஞ்சுக்கா. சில சமயத்தில் வண்டியில ரொம்ப தூரமாக போகிறான், வெகு தூரமாக. இரவில் வர்றதுக்கு பதினொன்னே கால் மணி பதினோரு மணி கூட ஆகுது. கேட்டால் ஒழுங்கான பதில் சொல்ல மாட்டான். எல்லாரும் கண்ணை மூடி தூங்கின பிறகு வந்து சேருவான். இந்த கெட்ட பழக்கத்திலேருந்து அவனை கொண்டு வரணும். சாமி, இதில் வேற எதுவும் ரகசியங்கள் இருக்கான்னு நான் கேட்டேன். ஒரு ரகசியம் உண்டு, அதை வெளியே சொல்லலாமா? வேண்டாம் வேண்டாம். நான் அவனை திருத்தி தர்றதை பொறுப்பெடுத்துக்கிறேன், வெற்றியாக்கி தரேன். வேற என்னப்பா வேணும்? உன் மகன் அதை சம்மதிக்கானா? இந்தா வெற்றியாக முடிச்சு தரேன். காத்த கொண்டா, காத்த கொண்டாட.
யார் கால் வா. ஆ கும்பகோணம் இப்போ கூப்பிடுறது போய் கழிக்கட்டும். ஆனால் உத்தரவு இருக்கு, அதை மட்டும் புரிஞ்சுக்காங்க. இந்தா காப்பாத்திடுறேன், தைரியமா இரு. என்ன போயிட்டோம். கருப்பசாமிக்கு அதே பட்டுக்கோட்டை எல்லை என்னுடைய சொத்துக்கள் எனக்கு கை வந்து சேரணும் என்று கேட்டு வந்தவர்கள் தொப்பி போட்டவர். மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது, குயில் வந்து பாடுதே, யார் வந்தது அங்கே யார் வந்தது. இன்னொரு தடவை காலம். மனம் என்னும் மேடை மேலே முகம் ஒன்று வாடுது. மனைவியினுடைய மனநிலைகள் பக்குவம் அடைஞ்சாச்சு. அருமையாக இன்னொரு ரெண்டு வாரம் கழித்து அவங்களுக்கு போனில் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தையை நடத்தி அந்த சொத்தை தன் பக்கம் திருப்பிக் கொள்ளலாம். இப்பொழுது அவர்கள் குடியிருக்க இடத்தை விட்டு விலகிச் செல்லக்கூடிய நேரம் வருகிறது. ஏனென்று கேட்டால் அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய காலம் நேரங்கள் முடிந்துவிட்டன. பகையில்லாமல் வெற்றியாக்கி தர மருமகன் எதிர்க்க மாட்டான். கால் ஒன்று பட்டுக்கோட்டை உத்தரவு முடியுது. கர்மசாமிக்கு மதுரை மாயம் என்ன ராசாத்தி. அருமையான பாட்டுடா. இன்னொரு தடவை காணும். அந்த மானோ தனித்து வாடுது. யாருக்குப்பா கல்யாணம்? என்ன சொன்னா கல்யாணம் முடிக்க சொல்லிட்டானா?
எதுவுமே பேச மாட்டார்,
எதுவுமே பேச மாட்டேங்க. அவன் இன்னொருத்திட்ட பேசிக்கிட்டு இருக்கான், உங்ககிட்ட எப்படி பேசுவான்? ஆ
சொல்ல மாட்டார்ல.
சொல்லிக்கிட்டு செய்வானா தப்புகளை? கல்யாணம் முடிச்சவளா இருந்தா எப்படி கூப்பிட்டு வருவான்? கால் வந்துட்டுவான். இன்னொன்று சொல்ல மாட்டேங்க. அங்கிருந்து உன் மகனை பிரிச்சு கொண்டு வந்து உன் சொல்லுக்கு உட்பட்டு கல்யாணத்தை முடிச்சு வைக்க. இந்தா நாளை காலை என்னை பார்த்துக்கோ, எல்லாம் ஜெயிச்சிருவேன். நல்லா.
கருப்பசாமி, என் மனைவி பிரிஞ்சுட்டா என் பிள்ளை என்கிட்ட வந்து சேரணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க. என் மனைவி பிரிஞ்சிட்டா என் பொண்ணு என்கிட்ட வந்து சேரணும். உன்னை பெத்தவங்கள எங்கப்பா? பெத்தவளே பெரியவளே. யூடியூப் ஆஃப் பண்ணணுமா? யூடியூப் ஆஃப் பண்ணணுமாப்பா? கால் வந்துட்டாங்க. மனம் நிறைவாக உட்காரப்பா மகனே. நீங்க நின்றுக்கலாம். உட்கார முடிந்தவர்கள் உட்காருங்க, இயலாதவர்கள் இருக்கலாம். ஏற்றுக்கொள்ளும் இறைவன். ஏன் கவலைப்பட வேண்டும்? கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். அடங்காப்பிடாரியை கட்டி அல்லல் பட்ட துன்பம் நடந்து விட்டன. இனிமேல் எனக்கு வாழ்வுக்கு என் பொண்ணு வந்து சேரணும். அவளுக்காக நான் சம்பாத்தியம் பண்ண வெளிநாட்டுக்கு போகணும். அந்த சக்தியமும் அந்த நிலைமைகளையும் எனக்கு உருவாக்கி தந்தா போதும் என்பது உன்னுடைய கேள்வி. அதுக்கு ஒரு தடங்கல் ஏற்படுமா? அந்த தடங்கலுக்குரிய சூழ்நிலைகள் யார் செய்வார்கள் என்பது அடுத்த சிந்தனை. கால் மன்னவா மன்னவா மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிரால் நான் இருக்க என்னுயிரால் நீ இருக்க. உன் பையனை சேர்த்து வாழ வச்சிருவோமா?
முடியும்னா செய்யலாம், வேண்டாங்கிறாங்க.
அப்ப எப்படி அவன் வீட்டில் அந்த கஷ்டத்தை படலாம்னு நினைக்கிறியா?
இல்லை, அது நமக்கு என்ன?
பெரியவங்க எப்பொழுதுமே அடுத்து நம்ம பிள்ளைக்கு அடுத்து பெண் பார்க்கறது எப்போ, அடுத்த கல்யாண வாழ்க்கை எப்போ, எப்படி செய்யறதுங்கிற வேதனைப்படுவேன். ஆனா அவன் முண்டாட்டியால அவன் பட்ட வேதனை அவனுக்கு மட்டும் தானே தெரியும்.
அது நான் கேட்கல.
ஆ, அவனுக்கு நல்வாழ்வை அமைச்சு தாரேன். இப்ப நீதிமன்றத்துக்கு போயாச்சாப்பா,
அதெல்லாம் சும்மா அங்கே போய் இருக்க வேண்டியதுதான் பேச்சு.
அவளை திருத்தி தரலாம்னு நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். உன் உள்ள என்னடா வேண்டாம்னு முடிவுக்கு வந்துட்டேன். நீ மட்டும் காலில் வந்துட்டுவா. இல்லைங்க. அவன் அவன் தலை எடுத்து உன் பிள்ளைய உன்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். வெளிநாட்டுக்கு உனக்கு சென்று வெற்றியடையக்கூடிய சூழ்நிலைகளுக்கு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதிக்கு உட்பட உனக்கு எல்லாமே நல்ல வழிகள் கிடைச்சிரும். நீ நினைக்கிற கம்பெனியும் கிடைக்கும், அங்கிருந்து விசாவும் தயாராகிடும். கம்பெனி விசாவே உனக்கு கிடைக்கும். வேற என்னடா வேணும்? இந்தா ஜெயிச்சு தாரேன். நல்லா இரு மகனே, வெற்றியாளரும்.
லோன் வாங்கியிருக்கோம். அது
வளவளா வைக்க குழப்பு வேண்டாம். அந்த லோனை திருத்ததுக்கும் எனக்கு தெரியும், அதை தீர்க்கவும் தெரியும். சென்று வா. அடுத்த உத்தரவுல காலை பற்றி பேசுவோம். கர்மசாமிக்கு அதே மதுரை மாநகர் திருமணத்தை பற்றி கேட்டு வந்தவன். என்னடா வண்டி வச்சிருக்கிறேன்? Two wheeler. என்ன வண்டி அது? பழைய காலத்து பிளாட்டினாவன். ம் ஸ்டார்ட் ஆக மாட்டுக்க. கால் வந்துட்டு வா, பக்கத்தில் வா. என்னடா நீ வந்து உட்காந்து கருப்புசாமி வராரு, என்னடா விஷயம்? ம் கருப்புசாமி எனக்குமா உனக்கு? கால் வந்துட்டு வா. தங்க பைய, நல்ல பைய, உட்காரு. கொஞ்ச நேரம் சாமியை கூப்பிடுறா உள்ளத்துக்குள்ள. கருப்பசாமிக்கு வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு.
அரோகரா அரோகரா. வழிகாட்டு மாரியப்பன் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு,
ஹரிகாயிந்தா ஹரிகாயிந்தா. சரி, சாந்தமடைவாய் சாந்த குமாரா, சாய்ந்து கொண்டைக்காரா. கால உண்டு. அழகர் மலையிலிருந்துலாம் வராரு, அப்படித்தானடா? சந்தன பொட்டழகன் சாய்ந்த கொண்டைத்தான் அழகன், வில்லுப்பாட்டு பாடி வந்தா விதவிதமாடி வரும். சரி, என்னப்பா வேண்டும் உனக்கு? சரி, அம்மா அப்பா எல்லாமே நான் தான்டா. இந்த மாசி சிவராத்திரிக்கு பிறகு உனக்கு திருமணம் நடக்கும். சுயமாக ஒரு தொழிலும் உனக்கு அமைச்சு தரேன். வெற்றி பண்ணி தந்தா போதும்டா. வெற்றி மாலை கூடிய என் பிள்ளைக்கு கூப்பிடுங்க கருப்பசாமியா,
மாரியப்பன் கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, முப்பது கோடி தெய்வங்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமி பட்டினத்தார் திருவடிகளுக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு, ஈச்சருவகாரர் கருப்பசாமி.
கூப்பிடுங்க. ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய துணையும் உனக்கு கிடைக்கும். கல்யாணம் வெற்றிகரமாக நடக்கும். இந்தா கோடிகளுக்கு அதிபதியாகி மூன்று வீடுகள் கட்டி மும்முரமாக வாழ்ந்து வருவாய். இந்தா சந்தோஷம், வெற்றி அடைவார். மாலை என்ன செய்யணும் விவரத்தை சொல்லிவிட. டேய் கருப்பசாமி, அவனுங்க சாமி என் பிள்ளைக்கு கல்யாணம் முடிச்சு நிம்மதியா வாழணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? ஏன்னா உங்களுக்கு மதுரையா எந்த இடம்?
மதுரை விளையாடு விளையாடு
அது எந்த ஊர் பக்கம் இருக்கு? சருகு மலையை ஒட்டி போற ஊர் தான் வெள்ளலூர். பால் பண்ணைக்கு முன்னாலே உங்க வீடு. சரானா? கால் ஒன்றுவாங்க. செந்தாடம் பூவில் வந்தாடும் தென்றல் என் மீது மோதுதம்மா. என்னடா வேணும்? முருகா முருகா முருகா. யார் நீங்க? சக்கரபாணி. சக்கரத்தாழ்வார் கோயில் இருக்காப்பா உங்க ஊர்ல?
வரல வந்துட்டாங்க.
மேலூர் என்னும் தலைமை பகுதியிலே சக்கரத்தாழ்வார் பெருமாள் கோயில் இருக்கு. இருக்கா? அவருடைய பேரு சக்கரத்தாழ்வார். உங்களுக்கு தெரியவில்லை, நான் என்ன செய்ய முடியும்? கால் வந்துட்டு வாங்க. சக்கரத்தால் உடனறுத்தான் சலந்தரனூர். நாராயணனுக்கு எதுக்கு துளசி மாலை போடுறோம்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியும்? எனக்கு சொல்லுவோம். என்னப்பா வேணும் பிள்ளைக்கு?
நீ கல்யாணம் பண்ணணும். சொன்னபடி கேட்க மாட்டேங்குது. பொண்ணு தப்பான பையன் மூத்த
யாரு? இப்போ அவங்க குடும்பம் பிரிஞ்சு இருக்கா? மனவேதனைக்குரியதா நடக்கா?
இப்படி இருப்பான், அப்படியே இருப்பான்.
இப்ப என்ன வேணும் உனக்கு இப்போ?
உனக்கு கல்யாணம் பண்ணணும். என் சொல் பேச்சு கேட்க.
அப்ப கல்யாணம் முடிச்சு வச்சது என்னாச்சு?
கல்யாணம் கல்யாணம் ரெண்டு வயலுக்குமே கல்யாணம்.
ஆனி மாதம் கருட தேசத்துக்கு பிறகு கல்யாணம் நடக்கும். புரியாமலே எல்லாரும் வந்து கால் வந்துட்டோம், போயிட்டு வந்தாங்க. கர்மசாமிக்கு வீடு இடம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யார்? மதுரையில வீடு வீடு இடம் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது. செல்வத்திருமகளை திடங்கொண்டு சிந்தனை செய்திடுவோம், செல்வமெல்லாம் தருவாள் நமதொழித்து கனைத்தும் பரவும்.
பாம்பு தலை மேலே நடஞ்செய்யும் பாதத்தினை புகழ்வோம். மதுரையில் எங்க இருக்கிறேன்?
சூப்பர்
ஆ,
பாம்பன்.
அதான் பாம்பு தலை மேலே நடஞ்செய்யும் பாதத்தினை புகழ்வோம், மாம்பழ வாயினிலே குழலிசை வன்மை புகழ்ந்திடுவோம். என்னம்மா வீடு பிரச்சனை?
வீட்டுக்காரர் தப்பான நடந்துட்டு.
யார் இது உன் தங்கச்சியே?
கூட சேர்த்து
அவன் வந்து முத்தார உடைய முதல் மகன், மூன்று பெண்களோடு வாழுகின்ற மனதை படைத்தவன். புரிகிறதா? அவனுடைய மன அலைகளை திருப்பி உன்னோட உருப்படியா வாழ வச்சா போதுமா? கால் வந்துட்டு வா. இடையில் அவனுக்கு காலிலே ஒரு சேதம், புரியுதா? எட்டி பார்த்து விட்டால் இதயத்திலே ஒரு பிரச்சனை, புரிகிறதா? இதயத்தில் பிரச்சனை இருக்கா?
ஆக்சிடென்ட் பண்ணாங்க.
அவனுடைய மன அலைகளை திருப்பி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
சுத்தமா மாப்பிள்ளை.
இந்தா வேற இடம் தோதுமா என்ன பிரச்சனை?
பொண்ணுக்கு கல்யாணம் வயசாயிடுச்சு. நாங்க சொல்ற மாப்பிள்ளைய கட்டிக்கிறோம். இப்ப கல்யாணம்
நான் கேட்கறது உன் காதுல விடல. இடம் தோதுமா என்ன பிரச்சனை?
போலீஸ் பிரச்சனை சார்.
முடிச்சு தரேன். அவசரப்படக்கூடியதுனால தான் உங்க லைஃப்லாம் இப்படி இருக்கு. சாமிக்கு சொத்து சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யாரு? கால் வந்துட்டு வரலாம். யாரெல்லாம் நீங்க? என்ன சொத்து உங்களுக்கு? ம் காளியம்மா வராள, எங்க இருக்கா? இருக்காங்களா? ஆ. கருப்பசாமி வாராரா, இருக்காரா? முனியாண்டிக்கு எதுவும் வேண்டுதல் கிடக்கா?
சாமி.
அதனால செய்யாம வச்சிருக்கேன். ஒன்று போல கால் வந்துட்டுவாங்க. இப்படி கரெக்டாக வந்தால் கரெக்டாக வண்டி ஓடும். சும்மா மதுரைன்னு சொன்னோன்னா மேலூர்லேருந்து கீழூர், கீழூர்லேருந்து மேலூர் அப்படி வரக்கூடாது. நான் கேட்குற கேள்வி என்ன கேள்வி கேட்டேன் அப்புறம் உங்கள்கிட்ட? கல்யாணம் முடித்து வாழ்க்கையில் குழப்பமடைந்தவர்னு கேட்டேன். இவர் என்ன சொல்லி வந்தார்? மதுசூதனா கருணாகரா கண்ண முடுங்கப்பா. மகாபாரதத்தை நடத்துகிற கிருஷ்ண பெருமானை கேட்டது போல உங்களுடைய சொத்துக்கள் உரிமைப்பட்ட ஒருவர் இடையிலே இறந்து விட்டார் என்று ஒரு உரிமை. யார் இறந்தது? அவர் மட்டும் இருந்திருந்தால் இந்த சொத்துக்களுக்கு ஒரு முடிவு கிடைத்திருக்கும். ஆனால் இப்பொழுது பொம்பளை ராஜ்யமும் சின்னவர்களுடைய ராஜ்யமும் இருக்கிறதுனால் இந்த சொத்துக்களிலே பிரச்சனையும் குழப்பமும் நடந்து கொண்டிருக்கின்றன. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வாங்க. இதுதான் ஓட்டம். என்னடா ஒழிக்கிற ஓட்டுக்கிறீங்க?
உனக்கு எந்த ஊருடா? கூப்பிடுறேன், அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுறேன். அப்படி கூப்பிட்டா தான் அந்த சக்தி இருக்கும். வேற என்னப்பா வேணும்? சொத்தை முடிச்சு தந்துடுறேன். இந்தா உன் தொழிலுக்கு பணமும் தானே, நஷ்டப்படாத நான் வாழ்வையும் தாரேன். ஏய் குடு, இந்தா பிடிச்சிட்டு.
பையன் சின்ன பையன்
சின்ன பையன் ஒருத்தர்கிட்ட மாட்டியிருக்கான், வர வச்சு தாரேன். குடி, ஜெயிச்சுட்டார். அடுத்த வாரம் என்னை வந்து பாருங்க. என்ன? சரி, ஆமாம், அடுத்த வாரம்னா அதுக்கு அடுத்து போயிட்டு வாங்க.
அடுத்த வாரம். ஆ? நாற்பது நாள் முடிஞ்சு முடிஞ்சிருச்சு, தொழிலே இல்லை.
இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ள எல்லாம் நடக்கும். வெற்றி ஆகிக்கலாம். கர்மசாமிக்கு அறந்தாங்கி, அறந்தாங்கி, மறந்தாங்கி இல்லை, அறந்தாங்கி. தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இந்த ஊர் என்ன? கணவன் மனைவி யார் வந்திருக்கா? ஞான பெண்ணே வாழ்வின் கதை என்ன? இடையில் உடல்நிலையில் பாதிக்கப்பட்டது யார்? என்ன நடந்தது? அறுவை சிகிச்சை வேண்டும் என்று சொன்னார்களா?
எதுவும் கேட்கல சாமி. ஸ்கேன் மட்டும் பண்ணிட்டு நல்லா இருக்கான்.
அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று ஒரு சின்ன பிரச்சனை இருக்கிறது. இந்த பிறவியில் அது நடந்துதான் ஆக வேண்டும். ஆனா எந்த ஒரு ஆபத்தும் வராது, காப்பாத்தி தாரேன். வேற என்ன வேணும்? என்ன தொழில்?
வெடிமருந்து குடோன் போட்டோம் பத்தி வாங்கி
ஒன் டூ த்ரீ. அந்த இடம் அக்ரிமெண்ட் போட்டிருக்கீங்களா? என்னைக்கு போட போறேன்? நான் சொல்லிட்டோம்ல, ஜம்முன்னு போடு. அந்த குடோனை வச்சு அருமையாக கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணலாம்டா, பண்ணிடுவோம். வேற என்ன வேணும்?
சாமி, எங்க சொத்து சொத்து ஆக போகிறது, அது என்ன கை சேருமா இல்லை?
சொத்து,
எங்க தாத்தா சொத்து ஆக போகிறது சாமி. அதில் பிரச்சனை இருக்குதா? வந்து நல்லது சேரும்.
அந்த சொத்துல ஒரு பகுதி உன் உரிமையில வந்து சேரும், யாராலும் தடுக்க முடியாது. பாப்போம், ஜெயிச்சு தார, வெற்றி உண்டு. வேற என்னப்பா வேணும்?
சாமி, குலதெய்வம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமா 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 ஆமா. அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா. அங்காள ஈஸ்வரி கோயில் இருக்காப்பா?
வீட்டு பக்கத்துல இருக்கு.
அந்த அம்மா தாண்டா உங்களுக்கு குலதெய்வம். வெற்றியாக்கி தரேன். வேல் முருகனையும் கும்பிட்டுக்கா. முதல் தெய்வமாக என்னையை கும்பிடு. எல்லா சக்தியும் கிடைச்சாச்சு. வாடா பக்கத்துல.
சாமி, அந்த குலதெய்வம்.
குலதெய்வம் ஒரே வச்சு
வரி வச்சு தந்துடுறேன். இன்னையிலிருந்து குலதெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும்.
சாமி, ஒரு சித்தர் எனக்குள்ளே காண்றாங்க வந்து வந்து அது என்ன பேசுது?
சந்தோஷம். கொஞ்சம் தள்ளி நீ நல்லா அப்படி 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 என்னை நினச்சிக்கோ. யார் அந்த சித்தர்?
யாருன்னு தெரியல சாமி. இவ்வளோ பக்கம் மட்டும் காட்டுறாங்க.
கண்ண மூடுமா? நோய் எங்கே தள்ளிருந்தேன்? கண்ணை முடிக்காம திறந்துக்கா. சில சமயத்தில் இங்கேருந்து இங்கே வர தெரியும், ஆனால் முழுமையாக பார்க்க முடியும். அது சித்தர் இல்லை மகளே, உன் ஆத்மசக்தி. புரியுறதா? ஆனால் ஆத்மசக்தி எழுந்திருக்கிறது, அது உனக்கு அப்படி தெரிகிறது. அதில் நீ மனம் குழம்பி விடாமல் பிடித்து விட்டால் வெற்றி உன் பக்கம். கால் ஒன்று நல்ல பக்தியாக தியானம் பண்ணுவாளா அம்மா, அதுதான் காரணம். இந்தா, நினைத்ததெல்லாம் நடக்கும், எண்ணியதெல்லாம் நிறைவேறும். என்னோடு எல்லாரும் இருப்பாய், ஆனந்தமும் அடைவாய்.
சுத்தி ஹிந்தி தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகா தாண்டி சம்பளம்.
எனக்கு நல்லா தெரியுமே, நீங்கள் அங்கே தான் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். வெற்றியாக நடத்துவோம், ஆனந்தமாக இருங்கோ, போயிட்டு வாங்கோ. கருப்பசாமி அதே கணவன் மனைவி வாங்கப்பா. நாராயண நாராயண ராமச்சந்திரன். என்னடா வேணும் பிள்ளைகளுக்கு? என்ன வேண்டும்?
அடிக்கடி.
அங்கே தள்ளிது சபக்கேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு. அது என்னது சபக்கேஷன்? திடீர்னு கைகாலெல்லாம் உணர்ச்சி இல்லாமல் போகிறது, சோர்வாக ஃபீலிங் இருக்கா? கால் வந்து நீ உட்காரலாம். அதுக்கு பேர் தான் சபக்கேஷன், சப்கான்சியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன அர்த்தம்? அன்கான்சியஸுக்கு ஈக்குவலான மனநிலை என்று அர்த்தம். உண்மையா? என்ன படிச்சிருக்க நீ? வாட்? என்ன டிபார்ட்மெண்ட்? அப்போ உனக்கு ஓரளவு நான் பேச தெரியுமே. ம், கையை கொடு, கண்ணை முடிக்கான். சாமியவே நினைப்போம். சில சமயத்தில் ப்ரெஷர் பாயிண்ட் கூடும் பொழுது வைப்ரேஷன் ஆகுது உடம்பு. அதனால் தலை சுத்து, தொண்டை, மார்பு சம்பந்தமான வலி உணர்வுகள் அப்பப்போ தோன்றும். இது எந்த ஒரு தீய சக்தியின் காரணத்தினால் வந்ததே அல்ல, உடல் ரீதியான ஒரு குறைபாடுகள் தான். புரியுதா? மயக்கம் வராத நிலையில காப்பாற்றிக்கணும். அப்படி வராமல் நான் காப்பாற்றுறது நீ தைரியம். வேற என்ன வேணும்?
மறுத்து போச்சு.
உணர்ச்சற்ற நிலையில் இருக்கும், உணர்வற்ற நிலை இருக்கும். வாத நீர் சம்பந்தமான இறக்கத்தில் இது ஒரு பகுதி. அதனால் இதை காப்பாற்றலாம் தைரியமாக இருக்கும். என்ன ஆயுர்வேதிக்கில் போய் மசாஜ் பண்ணணும். அவங்க கொடுக்குற தைல முறைகளை நீ கையாள வேண்டும். அது சம்பந்தமான மருத்துவங்களை சாப்பிடணும். குளிர்ந்த ஆகாரங்களிலிருந்து விடுபட வேண்டும். சூடான ஆகாரங்களை சாப்பிட்டு சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும். நடந்தாச்சு. சரியா? வேற இன்னொரு கேள்வி உள்ளதுக்குள்ள இருக்கிறது.
மாதிரி எனக்கு ஒரு மாதிரி வேற வேற மாமியார் தான் வேற மாதிரி தான் இருப்பாங்க அப்படின்ற
போட்டாலே ஒரு போடு கருப்பசாமிக்கு அந்த அளவுக்கெல்லாம் பிரச்சனை இருக்கா? அப்படி ஒன்றும் நடக்கலை.
எனக்கு தோணுது.
உனக்கு தோணுது, தோணுதெல்லாம் உண்மையான உலகத்தில் வாழ முடியுமாத்தா? அப்படி இல்லை. காப்பாற்றி தர எந்த தீய சக்தியும் உங்களை நெருங்காது. சரியா? தைரியமாக சென்று வாருங்கள். ஏப்பா அதுக்குன்னு ஒரு மூணு மாதம் டைம் இருக்குடா, புரியுதா? என்னென்ன வேலைக்கு ஆள் வேணும்னு ஒரு லிஸ்ட் எழுதி என்கிட்ட கொடுத்து போனா வேற போ போயிட்டாங்க. அவன்
பையனுக்கு எம்பிபிஎஸ்
எம்பிபிஎஸ் சீட்டு கிடைச்சாச்சே, அடுத்த மாநிலத்தில் கிடைச்சிருக்கா, தமிழ் மாநிலத்திலையா? சரி, ஓகே. டாக்டர் சீட்டு வாங்கியாச்சுலா? புண்ணியமடைவாய் கருப்பசாமிக்கு. நல்லா. இதுவரை நான் எத்தனை டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்துருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? பதினேழு டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஒன்பது ஐஏஎஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு. அருமையாக செயல்படுவோம், எல்லாரையும் வாழ வைப்பான். வாழ்க வாழ்க. சரி, சந்தோஷமா. கருப்பசாமிக்கு அதே ஓசூர் சொத்து சொந்தமாக மனக்குறை உடைய மகன் பார்ப்பாங்க. பட்டணத்து மாப்பிளைக்கு பெங்களூரு பொண்ணு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னை கொலை செய்யறதுக்கு ஒரு கூட்டமே காத்திருக்கிறா. அந்த நிலைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி தாரேன். இடைப்பட்ட காலத்துல உனக்கு உன் கழுத்தில் விழ வேண்டிய அருவாள் உனக்கு துணையாக நின்றவனை கொன்று விட்டது. இப்ப அவங்கெல்லாம் போலீஸ்ல இருக்கான். உனக்கு எந்த கண்டமும் இல்லாம காப்பாற்றி தந்தா போதுமா? கால் வந்துட்டுவா. உன்னை முழு முதலே மூத்த கணபதி. இன்னைக்கு ஒரு நாள் இங்கே தங்கு, காலையில என்னைய பார். அற்புதமான ஒரு சக்தியை உனக்கு துணையாக கொடுக்கிறேன். வெற்றி உண்டு. பாக்கியெல்லாம் நாளைக்கு பார்த்து கூட நினைச்சாலும் வெற்றி ஆகும். நான் சொன்ன அர்த்தம் இருக்கும்.
முப்பத்தஞ்சு நாள்
பொறுமையா இரு. இப்போ தொட வேண்டாம். அவங்கள உன் பக்கத்தில் ஒருத்தர் நேர்மையாக நான் பேச்சுவார்த்தையில் முடித்து ரேட்டை குறைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, குறைச்சாலும் பரவாயில்ல, ரிஜிஸ்டர் பண்ணிட்டு வெளியேறிடுவோம். அடுத்த இடத்துல உனக்கு நான் வேறு பணத்தை வாங்கி தரேன். அசத்து போ. நாளை காலைல என்னை பார்த்து.